ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ராகவி எனக்கு ஃபேஷியல் பண்ண போகிறாளாம். கொண்டம்மா, என்னெல்லாம் போட்டிருக்கிறீங்க? என்னெல்லாம் இதில் கலந்துருக்குற?
இதில் ஃபஸ்ட்டு கோதுமை மாவு கலந்துக்கிறேன்.
கோதுமை மாவு, சர்க்கரை, தக்காளி, மஞ்சத்தூள், காஃபி தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறான். அவ்வளோதானே?
ம். டொமேட்டோ சாஸ்.
எனக்கு வந்து டொமோட்டோன்னா அதுதான் சொல்லிட்டேனே தக்காளின்னு.
தக்காளி. ம்.
அதெல்லாம் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே டொமோட்டோன்னா தான் முழிக்கிறேன். இதெல்லாம் போட்டு என் மூஞ்ச ஒரு வழி ஆக்க போகிறாளாம். வாங்க பார்க்கலாம். அது என்னது, ரோஸ் வாட்டரில் என் ஃபேஸை தொடைங்க.
ஃபஸ்ட்டு தண்ணி.
ரோஸ் வாட்டரால் தான் துடைப்பாங்க.
தண்ணியாக தொடச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இது போட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும்.
அப்புறம் அந்த ஒயிட் டிஷ்வால தொடைங்க. டிஷ்வால தொட ஆஃப் பண்ணுங்க, அங்கேயே ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்து மூஞ்சி வலிச்சிட்டு போகுது. ஐப்ரோலாம் எடுக்கிறீங்களா? ஐப்ரோலாம் எடுக்கிறீங்களா?
அதுக்கெல்லாம் இன்னும் நாங்கள் ட்ரைனிங் எடுக்கல. இப்போ தான் கடையே திறந்துருக்கோம்.
ட்ரைனிங்கில் கடையை
ஃபஸ்ட்டு கஸ்டமரே நீங்கள் தான்.
ஃபஸ்ட்டு கஸ்டமரே நானா?
ம்.
ஐயோ, என்னை வச்சு சாம்பிள் பார்க்குறீங்களா?
டெஃபினெட்லி.
அப்படியா? இது என்னது?
Rose water.
கையில் ஊற்றிக்கோங்க, கையில் ஊற்றி குழப்புங்க. அங்கே வச்சுக்கோங்க, அப்படியே குழப்புங்க. ஐயோ, நிறைய ஊற்றிட்டீங்களா?
இல்லை.
பின்னாடி நின்றுட்டு தேய்ங்க. ஹைட்டு பத்தலையா? மசாஜ் பண்ணுங்க, நல்லா ஹார்டாக மசாஜ் பண்ணுங்க. அமுத்தி தேய்ங்க. இப்படி ரவுண்ட்.
பேசாமல் எங்கள் கம்பெனிக்கு ஸ்டாஃபாக வந்துருங்க.
ஏனுங்க?
நீங்களே சொல்லி தரீங்களே.
இப்போ டிஷ்வாலை தொடச்சிட்டு எங்க கையால் தொட்டு தொட்டு தடவுங்க. முடியலெல்லாம் தடவிடாதீங்க. ஹேருக்கு கீழே தடவுங்க. கண்ணு ஐப்ரோலெல்லாம் தடவிடாதீங்க.
ஏனுங்க சிரிக்கிறீங்க?
ஏனுங்க எனக்கு கொஞ்சம் வைங்க.
ஐப்ரோவில் தடவாதீங்க, மேலெல்லாம் ஊற்றாத தடவுங்க.
மூக்குக்குள்ளே விட்றாதீங்க.
கண்ணுலலாம் தடவக்கூடாதுங்க.
இதில் ஒன்றும் இல்லைங்க, கோதுமை மாவு தான் இருக்குது.
என்னங்க மேலெல்லாம் ஊற்றுறீங்க?
அதுக்கு தாங்க அந்த துணி போட்டிருக்கோம்.
நிறைய தடவுங்க, காசு வேணால் சேர்த்து வாங்கிக்கலாம்.
சாப்பிடுங்க சொன்னா நக்கிக்கிறேன். கோதுமை மாவு தான் இருக்குது, நக்கிக்கலாம்.
என் மூஞ்சில மட்டும் பூசாம எங்கெங்கெல்லாம் பூசாது.
அந்த சைடில் இது பண்ணி வைமா, கீழே சைடில் ஆஃப் பண்ணி வை. இப்போ என்ன செய்யறது?
இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் காய வைக்கணும்.
5 நிமிஷம் தலையில் வர தடவிட்டீங்களா?
இல்லை இல்லை,
ம்
நான் விட்டு சப்பா
தண்ணி அள்ளாத, தண்ணிக்குள்ளே கையை வச்சு தொட்டுடு.
சப்பா தான் இருக்க மாட்டேங்குது. ஐயோ, எண்ணெயில் விட்டு அப்படியே ஆயிருங்க.
ம்
ஐயோ, எனக்கே பார்க்க காண்டி
தண்ணி தொட்டு
சரி சரி,
தண்ணி வை பாப்பா.
எடுத்து வைங்க.
தீருதா? ஒரு கை போட்டுட்டா அது ஊறிட்டு இருக்கும். சுத்தமாக இருக்கு. தண்ணியில் என்ன போட்டிருக்கீங்க?
ஐஸ் கட்டி.
ஐஸ் கட்டியா?